வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். நாம் இன்னைக்கு 19ஆம் தேதி மானாமதுரை சட்டமன்ற தொகுதியை பொது தொகுதியாக மாற்றணும் அப்படிங்கிறத ஒரு கோரிக்கையை வச்சு 10,000 பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி பிரதமர், கவர்னர், ஜனாதிபதி, தேர்தல் கமிஷன், முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர் அனைவர்ட்டையும் அனுப்பணும் அப்படின்னு நம்ம அன்றைக்கு சொல்லியிருந்தோம். அதுக்கு உண்டான வேலைப்பாடும் நம்ம பார்த்துட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தாச்சு. 300 நோட்டீஸ் அடித்து எல்லா பக்கமே ஒட்டியாச்சு. இந்த தாலுகாவில் ஏறக்குறைய பெரும்பாலான பகுதிகளில் நம்ம ஒட்டியாச்சு. டிஎஸ்பிக்கு மனுவை கொடுத்தாச்சு, டிஎஸ்பிக்கு மனுவை கொடுத்தாச்சு, இருக்கக்கூடிய மானாமதுரை ஸ்டேஷனில் மனுவை கொடுத்தாச்சு, திருப்பாச்சேத்தியில் மனுவை கொடுத்தாச்சு, திருப்புவனத்தில் மனுவை கொடுத்தாச்சு. அவங்களும் பெர்மிஷன் கிராண்டடு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி நாங்கள் எல்லோரும் எங்கள் ஊர்லேருந்து திருப்பாச்சேத்திலேருந்து நாங்கள் ஒரு 50 பேர் வண்டியில் 2 கார்லையும் ஒரு டாடா ஏசிலையும் ஸ்பீக்கரை கட்டிட்டு நாங்கள் புறப்பட்டோம். டிஎஸ்பி உடனே ஃபோன் பண்ணி காலையில் 9:30 9:45க்கெல்லாம் ஃபோன் பண்ணி உங்களுக்கு அனுமதி ரத்தாயிருச்சு, நீங்கள் வந்து ஏன்னா கைது பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். இந்த கருத்தை அன்னைக்கே சொல்லியிருக்கலாம். நாங்கள் மனு கொடுத்த அன்றைக்கே, வால் போஸ்ட் அடித்த அன்றைக்கே நீங்கள் சொல்லியிருக்கலாம். நாங்கள் கோர்ட்லேயா ஒரு ஆர்டர் வாங்கிட்டு வந்து நடத்தியிருப்போம். அதுவும் இல்லாமல் ஒரு வாரம் கழித்து நான் நிகழ்ச்சியை எல்லோரும் வண்டியில் ஏறி நிற்கும் போது உங்கள் அனுமதி வந்தால் கைது பண்ணுவோங்கிற நடவடிக்கை காவல்துறைக்கு சரியான நடவடிக்கையாக அது தெரியல. இது கடைசியாக வச்சுக்கோங்க. இனிமேல் முன்கூட்டியே சொல்லிடுங்க, கொடுக்க முடியும் முடியாது அவ்வளோதான். இது இவ்வளோ வரைக்கும் மெனக்கடனும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கள் ஒரு வாரம் 10 நாளாக அந்த வேலையை பார்த்துருக்கோம். நீங்கள் ஈஸியாக ஒரே ஒரு வார்த்தையில் அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு போகிறதுல அது நியாயமான பேச்சாக தெரியல. நாங்கள் எங்கள் கருத்துலையும் எங்கள் கோரிக்கையிலையும் எந்த தப்பு இருக்கிற மாதிரி எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியும். ஏன்னா இருக்கக்கூடிய தனித்தொகுதிகள் தமிழ்நாட்டில் தனித்தொகுதிகள் 45 இருக்குது. 45 தனித்தொகுதிகளும் சுழற்சி முறையில தான் கொண்டு வரணும்னு நான் சொல்றேனே ஒழிய அதில் மானாமதுரை அடக்கம் அப்படின்னு தான் நான் சொல்றேனே ஒழிய தலித்துக்களுக்கு கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை. எந்த கருத்துலையும் வால் போஸ்ட்டையும் சொல்லலை, என் யூடியூப் சேனலையும் சொல்லலை. இன்னைக்கு பேச விட்டுருந்தாலும் 10 இடத்துல 11 இடத்துல பேச நினச்சிருந்தா அப்பவும் நான் இதைத்தான் சொல்லியிருப்பேன். எஸ்சிகளுக்கு சுழற்சி முறையில் இடம் கொடுக்கணும், மற்றபடி எஸ்சிகளுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை அப்படின்னு நம்ம தெளிவாக பேசியிருப்பேன். ஆனால் அதை நீங்கள் அந்த வாய்ப்பை எனக்கு கொடுக்காம நீங்கள் டக்குன்னு அனுமதியை ரத்து அப்படின்ற ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டீங்க. இந்த மாதிரி நடவடிக்கை இது பெரிய தவறு. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நான் எம்எல்ஏவுக்கு ஆசைப்படுறேன். ஒரு உதாரணத்துக்கு என்னையே வச்சு பேசுவோம். நான் உதாரணத்துக்கு ஆசைப்படுறேன். இந்த தொகுதி 52 வருஷமா 50 52 வருஷமா எஸ்சி தொகுதியாக இருக்கு. 20 வருஷமா நான் காத்துக்கிட்டு இருக்கேன், நான் நிற்கணும். என்னைய மாதிரி ஆளுக எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க, பிற சாதிக்காரங்க, அவங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. இன்னும் இது எத்தனை ஆண்டுகாலம் போகும்னு யாருக்கும் தெரியாது. ஏன்னா சட்டத்திட்டம் என்ன செய்யறாங்கன்னா மக்கள் தொகை அடிப்படையில் ஏற்றிருக்காங்க. 18% அடிப்படையில் நீங்கள் ஏற்றுனீங்கன்னா 38 தொகுதி தான் வரணும். ஆனால் 45 தொகுதி நீங்கள் எஸ்சிகளுக்கு கொடுத்துருக்கீங்க. என்ன காரணம்னா அந்த தொகுதியில் 18% மேலே இருந்தால் அவங்களுக்கு அந்த தொகுதி எஸ்சி தொகுதியாக மாற்றிட்டீங்க. அப்போ மானாமதுரை சட்டமன்ற தொகுதியை நாங்கள் நெட்டில் எடுத்து பார்க்கும்போது 2001 கணக்குப்படி 1,84,500 பேர் மக்கள் தொகை காட்டுது. அப்போ கணக்கு பண்ணும்போது எந்த தொகுதியில தலித்துக்கள் எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது தலித்துக்கள் 60,000 பேர், 58,000 பேர் காட்டுது. அப்ப இந்த தொகுதியில் அதிகமா இருக்காங்க, அதனால இந்த தொகுதியை எஸ்சியா போட்டுருங்க அப்படின்னு நீங்க போட்டிருக்கீங்க. அந்த கணக்கை தான் நீங்க காட்டுறீங்க. அப்போ வன்கொடுமை இந்த வன்கொடுமை எங்கெங்க இருக்கு, அந்த தொகுதியில இருக்கு, அந்த தொகுதியை நீங்க வாட்ச் பண்ணிருக்கீங்க, அதையும் போட்டிருக்கீங்க. இதுக்கு அடுத்தது திருப்பத்தூரா வச்சிருக்கீங்க, 15% போட்டிருக்கீங்க. அதுக்கு அடுத்து 14% காரைக்குடியா இருக்கு. அதுக்கு அடுத்து 15% அதே போல சிவகங்கையா இருக்கு. இப்படி மாறி மாறி இருக்கு. அதனால கூடுதலா எஸ்சி எங்கே இருக்கோ அந்த தொகுதியை நீங்க மானாமதுரையை மாதிரி இந்த மாதிரி எத்தனை தொகுதியை போட்டு விட்டீங்க. நிலக்கோட்டை, பரமக்குடி, இப்போ 4-5 40 தொகுதியில சுத்து சுழற்சி முறைக்கே வராத அகப்படாம அப்படியே போட்டு விட்டீங்க, கடப்பில் போட்டு விட்டீங்க. இந்த இடத்துல இப்போ 50-60,000 பேர் போட்டிருக்காங்க. தலித்துக்கள் 60,000 பேர் மானாமதுரை தொகுதியில் இருக்காங்க. இன்னும் 5 வருஷம் கழிச்சு கணக்கெடுக்கிற 60,000 1,20,000 மாறும். நாங்க எல்லா சாதியும் சேர்ந்து எல்லா சாதியும் வச்சுக்கோங்க, இருக்கக்கூடிய அத்தனை சாதி, பன்னியர் எத்தனை சாதி வச்சுக்கிட்டாங்க, எல்லா சாதியும் சேர்த்து 1,25,000 2001 கணக்கு மடிக்கு இன்னும் 5 வருஷம் நீங்க கணக்கு பண்ணா 2 லட்சத்தையே வச்சுங்க, 2.5 லட்சத்தையே வைங்க. அப்ப எல்லா இருக்கக்கூடிய எல்லா சாதி 100 150 சாதியும் சேர்ந்து ஒரு 2.5 லட்சம் மக்கள் தொகை, ஒரே சாதி மட்டும் 1.5 லட்சம் மக்கள் தொகை அப்படின்னு வந்து அப்ப அந்த சாதி தானே போகும். நான் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்ல, நல்லா என் பேச்சை பார்த்துங்க. நான் தலித்துகளுக்கு எதிரானவன் கிடையாது. நல்லா என் பேச்சை கவனமாக கேட்கணும். யாராக இருந்தாலும் நான் யாருக்கும் எதிரானவன் கிடையாது. நான் அரசியல் பண்ண நினைக்கிறேன். எல்லாரும் ஆதரவும் எனக்கு வேணும், எல்லா மக்களுடைய ஆதரவும் எனக்கு வேணும். நியாயத்தை நான் பேச முடியும். அதுக்கான அநியாயமா நான் பேச முடியாது. எல்லாரும் மாதிரி வாயை பற்றிக்கிட்டு என்னால் இருக்க முடியாது. நான் எதுவோ அதை பேசிட்டே ஆமி, எங்கனையா இருந்தாலும் பேசிட்டே ஆமி. அதனால பகை வந்தாலும் சரி என்ன வந்தாலும் சரி நான் சந்திக்க தயாரா இருக்கேன். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா 1,20,000 பேர் அப்ப அடுத்த 5 வருஷத்துல தலித் எண்ணிக்கை மானாமதுரையில் கூடியும். அப்ப என்ன செய்வீங்க? திருப்பி திருப்பி இன்னொரு 50 வருஷமா? அப்ப என்ன மாதிரி ஆளுக்கு வாய்ப்பே கிடையாது. இங்க என்னுடைய கருத்தை நான் ஆசைப்படுறேன், எம்எல்ஏ ஆகணும், சட்டசபையில குறைகளை பேசணும், இன்னும் சாதிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். என் ஆசைக்கே நீங்க முட்டுக்கட்ட போறீங்களா கவர்மெண்ட் சட்டமும்? ஏப்பா சுழற்சி முறையில தானே வர சொல்லி ஏன் வர மாட்டேங்கிற நீ? எதுக்கு ஏன் ஒத்துக்கிற மாதிரி? அதே மாதிரி 45 தொகுதியில என்னை மாதிரி இருக்கக்கூடிய ஆள் எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருப்பான்ல, எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருப்பாரு. நமக்கு ஒரு வாய்ப்பு வரும், நம்ம ஒரு சட்டசபையில் நம்ம குறைகளை பேசணும், ஒரு தொழிற்சாலையை கொண்டு வரணும், நாட்டு மக்களுடைய ஏழை எளிய மக்களை மேம்படுத்தணும். அது அவருக்காக காட்டி சிறப்பாக கூட நான் செயல்படலாம், சிறப்பாக செயல்படாம கூட இருக்கலாம். அது வந்து வாய்ப்பு வந்த போதே தெரியுமே ஒழிய இப்ப நான் இது வேணாலும் பேசலாம். அது மாதிரி என்ன மாதிரி காத்துக்கிட்டு இருக்க வாழ்க்கை பூரா என்ன ஆகும்? அப்ப நீ ஆசையே படக்கூடாதுங்கிறியா வேற சாதிக்காரங்க? நான் அதான் சொல்றேன், எனக்கும் தலித்துகளுக்கு பேச்சே கிடையாது. இப்ப 8ஆம் நம்பர் இயக்கத்துக்கு தலித்துக்கு பேச்சு கிடையாது, அவங்களை தூக்கி ஓரமா வச்சாச்சு. எனக்கும் கவர்மெண்ட்டுக்கு தான் சண்டை, எனக்கு கவர்மெண்ட்டுக்கு தான் கேள்வி, எனக்கு கவர்மெண்ட் இயக்கத்துக்கு சட்டத்துக்கும் எனக்கு உனக்கு எனக்கு தான் கேள்வி. சுழற்சி முறையில வாங்கினா வர மாட்டேங்கிற. இன்னும் 10 வருஷம் கழிச்சு போனா 2 லட்சமா இருக்கு, 4 லட்சமா வரும். அப்புறம் அவங்க தொகுதிக்கே விட்டுறதா? அப்புறம் அடுத்தவனுக்கு வாய்ப்பே இல்லையா? அப்போ ஒண்ணு செய்வான். நாங்க அப்படின்னா வேற சாதிக்காரன் பூரா ஆசைப்பட்டா சிவகங்கை தொகுதியில போட்டியிட சொல்றீங்களா? சிவகங்கை தொகுதி எங்களுக்கு அடையாளம் தெரியாது, நாங்க அங்கேயே போட்டிடுறோம். அப்படின்னா எப்படி யார் எங்களுக்கு ஓட்டு போடுவா? எப்படி ஓட்டு போடுச்சு? அப்ப மானாமதுரை சட்டமன்ற தொகுதியில வேற சாதிக்காரன் எம்எல்ஏவுக்கு ஆசைப்படுறதே தவறுன்னு சட்டம் கொண்டு வந்துரு. நான் கேட்கவே மாட்டேனே, உன்னை பேசவே மாட்டேனே. நானே மானாமதுரை சட்டமன்ற தொகுதி, பரமக்குடி சட்டமன்ற தொகுதி, நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதி, இப்படி எத்தனையோ தொகுதியில வட இந்திய வட மாவட்டங்கள் இருக்கக்கூடிய அத்தனை தொகுதி கணக்கெடுத்து இந்த இத்தனை மாவட்டத்துல 45 தொகுதியில வேற சாதிக்காரங்க எம்எல்ஏவுக்கு ஆசைப்படாத, அது உன் குற்றம். நீ ஆசைப்பட்டு அவ்வளவுதான் பாருங்க அப்படின்னு சட்டத்தை போடியா? நான் ஆசைப்பட மாட்டேன்ல. ஜனநாயக நாடுன்னு வச்சுக்கிற, அனைத்துக்கு ஆசைப்படுன்னு வச்சு சொல்லிக்கிற, அனைத்துக்கு முயற்சி ஒண்ணுன்னு சொல்லி போடுற, அங்கே போனா முட்டுக்கட்டை போடுற. எப்படி என் தொகுதியை விட்டு நான் அடுத்தது போனா எனக்கு செல்வாக்கு நான் என்ன ஸ்டாலின் வேற தொகுதி விட்டு தொகுதி மாறி ஜெயிச்சுட்டு போறதுக்கு அப்பா ஜெயிக்க முடியுமா? நாங்களாம் சாதாரண ஆளுகையா. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய இடத்துல நாங்க செல்வாக்கா இருப்போம். எங்க அறிமுகம் தெரிஞ்சவன் 4 பேருக்கு நல்லது கெட்டது பண்ணியிருப்போம். அதே எங்களுக்கு ஓட்டு போடுவானையா, ஒரு ஆசை இருக்குமையா, ஜெயிக்க வச்சா அவனுக்கு என்னையா அப்படின்னு நினைப்பானையா. இதை விட்டு முன்னாடி சிவகங்கை போ, காரைக்குடி போ, 100 கிலோமீட்டருக்கு அடுத்து காரைக்குடி போ, 70 கிலோமீட்டருக்கு திருப்பத்தூர் போ, 40 கிலோமீட்டருக்கு அடுத்து சிங்கம்புணரி, இப்படி இப்ப தள்ளிக்கிட்டே போறதா எங்களை? அப்பா இது என்ன பழக்கம் இது? இதுக்கு எதுக்கு நீங்க ரத்து பண்றீங்க? நீங்க எனக்கு தெரியலையே. என்ன நாங்க கலவரமா பண்ண வந்தா 10,000 பேர்ட்ட கையெழுத்து வாங்கி கவர்னர்ட்ட கொடுக்க போறோம், 10,000 பேர்ட்ட கையெழுத்து வாங்கி முதலமைச்சர்ட்ட கொடுக்க போறோம், 10,000 பேர்ட்ட கையெழுத்து வாங்கி பிரதமர்கிட்ட கொடுக்க போறோம், 10,000 பேர்ட்ட கையெழுத்து வாங்கி தேர்தல் கமிஷன் கொடுக்க போறோம். எத்தனை செய்ய போறோம்? எதுக்கு தடுக்கிறீங்க நீங்க? அப்ப இதையே உங்களுக்கு கேட்கவே கூடாது தடுக்கிறீங்கல்ல. அப்ப இது கோரிக்கை வைக்க கூடாது நீங்க தடுக்கிறீங்க. இதே பெரிய கிரிமினல். என்னுடைய உணர்வை, என்னுடைய பேச்சு உரிமையை நான் பாதிக்கப்பட்டு இந்த விதத்துல பாதிக்கப்பட்டு சொல்றதை நீ தடுக்கிறீங்க. அது அப்ப உங்க மேல என்ன வழக்கு தொடர்றது நான் கேட்கிறேன். இந்த கவர்மெண்ட் மேல என்ன வழக்கு தொடுக்கிறது? நோட்டீஸும் ஒட்டக்கூடாது, எதையும் பேசக்கூடாது. என்ன சர்வாதிகாரமா? என்ன சர்வாதிகாரம் பண்றீங்களா? அப்ப அரசாங்கத்தை வச்சுக்கிட்டு எல்லாரும் திமுக, அண்ணா திமுக, போலீஸ் எல்லாம் சர்வாதிகாரம் பண்றீங்க எல்லாரும். எல்லா சாதிக்காரன் ஒண்ணுதையா? எல்லா சாதிக்காரன் தலித்துக்களுக்கு இடம் கொடுக்கணும், கண்டிப்பா வேணும். 18% கண்டிப்பா வேணும், அவங்களுக்கு கொடுத்தே ஆகணும். அது சுழற்சி முறையில் 5-5 வருஷம் வா, 10 வருஷம் வேணாம், ஒத்துக்கிறாத, நானே ஒத்துக்கிற மாட்டேன். சிவகங்கை இங்கே மானாமதுரை கடை வந்து 5 வருஷம் சிவகங்கை, அடுத்த 5 வருஷம் திருப்பத்தூர், அதுக்கு அந்த காரைக்குடி. ஏன்னா 10 வருஷம் கடுப்பை ஓட்டுவேன், மானாமதுரை மாதிரி கை விட்டுருவேன், பார்த்து கை கழுவிட்டு வேற வேற வேலை பார்த்து போய்கிட்டு இருப்பேன். திருப்பி தொகுதியை உன்னால மீட்ட முடியாது. அப்புறம் நான் தான் உனக்கும் சேர்த்து குரல் கொடுக்கணும். அங்கே வந்து சிவகங்கைக்காரனுக்கு, உனக்கு அங்கே வந்து காரைக்குடிக்காரருக்கு நானே பேசணும். அப்ப திருப்பத்தூர்காரனுக்கு நானே வந்து பேசணும். வேற யாரும் பேச மாட்டேன், அனாதையா விட்டுருவேன், அனாதையா விட்டுருவேன். இங்கேயே ஏன் மாத்த மாட்டேங்கிறாங்கிறது கவர்மெண்ட் ஒரு காரணம், அரசாங்கம் ஒரு காரணம், மற்ற இடங்கள்ல இருக்கக்கூடிய லீடர்கள் காரணம். இப்ப இங்க இருந்து போயிருச்சுன்னா பெரிய இருப்பே நிக்க முடியாது, அவர் யோசிக்கிறார். அதனால இங்கேயே கடக்கட்டும்னு அவர் விட்டுறாரு, பேச மாட்டேங்கிறார். மானாமதுரை விட்டு தாண்டி காரைக்குடிக்கு போயிருச்சுன்னா அவர் சிதம்பரம் மையம் இருக்காரு, அவர் விட மாட்டாரு, அவர் விட மாட்டார். இங்க சிவகங்கை போயிருச்சுன்னா கம்யூனிஸ்ட் குணசேகரை விட மாட்டாரு, பாஸ்கரை விட மாட்டாரு, ஒருத்தர் அவங்க விட மாட்டாங்க. ஏன் எஸ்சிகளுக்கு இங்க மாற வேணுங்கிறத விட அவன் மாறிடக்கூடாது, எல்லா தொகுதிக்காரரும் கவனமா இருக்கான். இதுதான் இப்ப பிரச்சனையே. இப்ப பிரச்சனை எஸ்சிக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை, எஸ்சிக்கு எங்களுக்கு தொடர்பு கிடையாது. அவங்களுக்கு எங்களுக்கு அண்ணன் தம்பியா தான் நாங்க பழகுறோம், உறவுக்காரங்களாத்தான் பழகுறோம், நேசமாத்தான் பழகுறோம், நட்பாத்தான் பழகுறோம். எங்களுக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை. எனக்கும் கவர்மெண்ட்டுக்கு தான் சண்டை, எனக்கு ஆள் கட்சிக்காரங்க தான் சண்டை, எனக்கு எதிர்கட்சிக்காரங்க தான் சண்டை. நீங்க எல்லாரும் கூட்டிக்கிட்டு மானாமதுரையே கடப்புல போட்டுருவீங்க. உங்க தொகுதிக்கு வந்தா ஏன் என்ன காரணம் நினைக்கிறேன்னா எதுக்கு அதை பத்தி பேச? வேலியில ஓனாவே வேட்டியில இழுத்து விட்டாரு, நம்ம தொகுதிக்கு வந்து நம்ம வைக்க முடியாதுன்னு பெரிய பண்ணிக்கிறாரு. இதை பத்தி பேசி அடுத்த தொகுதிக்கு வந்தா பாசிக்காரு நம்ம தொகுதி போச்சுமே நினைக்கிறாரு. சிவகங்கை போச்சு செந்தில்நாதன் ஆத்தாட்டி அதிமுக செந்தில்நாதன் நம்ம தொகுதி வந்துருமாடா விடுங்கடா அப்படிங்கிறது. நாங்க நோட்டீஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கும் போதே அதிமுக சேர்ந்த மானாமதுரையில ஒரு பெரிய லீடர் என்கிட்டே சொல்றாரு, தம்பி இதெல்லாம் நடக்காது தம்பி, போராட்டம் பண்ணா நடக்காது. அவர் எல்லாம் தெரிஞ்சவர், எனக்கு மேல அவர் எல்லாம் தெரிஞ்சவர். போராட்டம் பண்ணா நடக்காதான், போராட்டம் பண்ணி தானே நடக்கும் எல்லாமே. ஆரியா உனக்கு இதை கத்துக் கொடுத்தவன் இதை, இந்த கருத்தை யாரு உனக்கு சொல்லி விட்டவன்? போராட்டம் பண்ணதே நடக்கும் நாட்டுல. ஒரு இந்தியாவை பொறுத்தவரை போராட்டம் பண்ணாதே எதுவும் நடக்கும். அசையாதது போராட்டத்தில் அசையாதது எதுவுமே கிடையாது இந்தியாவில். நான் சொல்லி சவால் விடுச்சு. அவர் சொல்றாரு என்கிட்ட போராட்டம் நடக்காது தம்பி. நம்ம எம்பி இருக்காரு, அவரை விட்டு பேச சொல்லுவோம். எம்பி இத்தனை வட்டம் என்ன பண்ண, அதிமுக இது வரைக்கும் எம்பியே வரவே இல்லையா? எம்எல்ஏ வரவே இல்லையா? 65 75 எம்எல்ஏ அதை பேசி பார்க்கலாம். நீ சரியான ஆம்பளை. மானாமதுரை சட்டமன்ற தொகுதி மாதிரி 45 தொகுதி 52 வருஷமா 50 வருஷமா 60 வருஷமா கிடக்கு. மற்ற சாதிக்காரன் நிக்க முடியல. அதுக்கு என்னையா நீ பதில் சொன்ன? சட்டசபையில பேசி போட்டு எம்பி பேசி கிழிக்கிறது இருக்கட்டும், நீ எம்எல்ஏ பேச சொல்லி பார்க்க பேச மாட்டாங்க. ஏன்னா அவனுக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறேன். அவன் தொகுதிக்கு போச்சுன்னா அப்ப நாங்களா இழிச்சா போல, நாங்களா முட்டா போயில, நாங்க கேள்வி கேட்கிற ஆள் வேணாமா? அப்ப என்ன அர்த்தம்? நீங்க தடுக்கிற, வால் போஸ்ட் ஒட்டக்கூடாதுங்கிற, அனுமதி கொடுக்க கூடாதுங்கிற, பேசக்கூடாதுங்கிற. இங்க இருக்கிறோம்னா அடுத்த தொகுதியில கிளம்பி, அடுத்தது கிளம்பத்தையும் செய்தேன், அடுத்தது கிளம்பத்தையா செய்ய, நீ தான் சரி பண்ணன. நீ போல வாக்குவாதம் எப்படி வந்துச்சு? நீ 52 வருஷமா இருக்க போய் நான் வால் போயிட்டு ஓட்டுறேன், நான் வால் போயிட்டு ஒட்ட கண்டு நீ எஸ்பி ஆஃபீஸ் கூப்பிடுற. எஸ்பி ஆஃபீஸ் இவ்வளவு தர்க்கம் தேவையா? எங்க இருந்து வருது? நீ ஆரம்பத்திலே மாத்தினா இவ்வளவு வேலை இல்லையா? எனக்கும் வேலை இல்லை, உனக்கும் வேலை இல்லை, எல்லா ஜாதிக்காரன் நின்றுக்கலாம், எஸ்சியில் நின்றுக்கலாம், நம்ம திருப்பத்தூர்ல எஸ்சி நின்றுக்கலாம், இங்க நாங்க எங்க ஜாதி மாதிரி நின்றுக்கலாம், அங்கிட்ட திருப்பத்தூர்ல இருந்து அப்படி காரைக்குடி போய் அங்கே உள்ள எஸ்சி நின்றுக்கலாம், அங்கே உள்ள திருப்பத்தூர்ல அதே போல வேற பொது ஜாதிக்காரங்க நின்றுக்கலாம். இப்படி எவ்வளவு லாபம் இருக்கு? ஏன் இதை கேட்க மாட்டேங்கிற? இதை எதுக்கிற முடியாது, விட்டுக்கிட்டு போக மாட்டோம். இதை விட்டுற மாட்டோமியா? போராடுறது நீங்க கேன்சல் பண்ணிட்டா விட்டுட்டு ஓடி போக மாட்டாங்க. கோர்ட்ல அனுமதி வாங்க போறோம், விடவே மாட்டோம் உங்களை. கோர்ட்ல ஆர்டர் வாங்கி இதே 10,000 பேர்ட்ட கையெழுத்து வாங்கி ஜனாதிபதி, பிரதமர், கவர்னர், தேர்தல் கமிஷன் எல்லாத்தையும் அனுப்பி இந்த தொகுதியை மாத்திரவே எங்களுக்கு முதல் வேலை.